வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். குமார்னு ஒரு நபர் நிறைய ஒட்டகங்கள் வளர்க்குறாருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த ஒட்டகங்களை தான் அவர் மேய்ப்பாருங்க. ராத்திரி நேரத்துல அந்த ஒட்டகங்களை ஒரு இடத்துல வந்து கட்டி வச்சுட்டு தான் அவர் வீட்டுக்கே போவாரு. அவருடைய வாழ்க்கை தினசரி இப்படிதாங்க இருந்தது. குமாருக்கு பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருந்தது. வாழ்க்கையில ஏன் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, பிரச்சனைகள் இல்லாம மனிதன் வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு அடிக்கடி வருங்க. அப்போ ஒரு சாதுவை குமார் சந்திக்கிறாரு. சாது கிட்ட குமார் கேட்கிறாரு, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியாதா? என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. ஒண்ணு முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வந்துருது. பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், அதற்கு ஏதாவது எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு குமார் கேட்கிறாருங்க. உடனே சாது குமார் கிட்ட சொல்றாரு, இன்று இரவு உன்னுடைய ஒட்டகங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல நீ அடைச்சு வச்சிருக்கேல, அந்த இடத்துல போய் உன்னுடைய ஒட்டகங்களை நீ கவனிக்கணும். எல்லா ஒட்டகங்களும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நீ போய் தூங்கணும், அது வரைக்கும் அந்த ஒட்டகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறார். குமாரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், அதற்காக எதனால நான் பண்ண தயார் அப்படிங்கிற மனநிலையில குமாரும் அன்று இரவு அந்த ஒட்டகங்கள் இருக்கிற இடத்துக்கு போறாருங்க. போய் ஒட்டகங்களை கவனிக்கிறாரு. சில ஒட்டகங்கள் பாத்தீங்க அப்படின்னா இரவு நேரத்துல அதுவே படுத்து தூங்கிருச்சுங்க. சில ஒட்டகங்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டே தாங்க இருந்தது ராத்திரி நேரத்துல. குமாருக்கோ தூக்கம் வந்துருச்சு. கோபத்துல குமார் என்ன பண்றாரு, குச்சி எடுத்துட்டு போய் அந்த ஒட்டகங்களை மிரட்டுறாரு. அதுல சில ஒட்டகங்கள் படுத்து தூங்கிருச்சுங்க. சில ஒட்டகங்கள் படுத்து தூங்கினாலும் ஏற்கனவே தூங்கிட்டு இருந்த ஒட்டகங்கள் எழுந்து வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இரவு முழுவதும் குமார் அந்த ஒட்டகங்களோட போராடிக்கிட்டே இருந்தாருங்க. அதனால குமார் ராத்திரி தூங்கவே இல்லை. நேற்று இரவு நடந்த விஷயத்த குமார் சாது கிட்ட போய் சொல்றாரு. அந்த ஒட்டகங்கள் நேற்று இரவு என்ன தூங்கவே விடல அப்படிங்கிறாரு. புன்னகையோட சாது குமார் கிட்ட சொல்றாரு, நேற்று இரவு உனக்கு கிடைத்த அந்த அனுபவம் உன்னுடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். நேற்று இரவு சில ஒட்டகங்கள் நீ எதுவுமே பண்ணாம அதுவே படுத்து தூங்கிருச்சு. அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் அதுவா வந்துட்டு அதுவா போயிடும், நீ எதுவுமே பண்ண வேண்டியது கிடையாது. அதே மாதிரி சில பிரச்சனைகள் வரும்போது அதை நம்ம துணிச்சலா எதிர்கொள்ளணும். நேற்று இரவு எப்படி நீ சில ஒட்டகங்கள் கிட்ட கண்டிப்பா நடந்துகிட்ட, குச்ச வச்சு மிரட்டி அதை தூங்க வச்ச, அந்த மாதிரி நீ உன் வாழ்க்கையில இருக்கணும். அப்பாடா ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு நீ நினைக்கும் போது இன்னொரு பிரச்சனை இங்க இருந்தா அது வந்து நிக்கும். நேற்று இரவு எவ்வளவு கஷ்டப்பட்டு சில ஒட்டகங்களை நீ தூங்க வச்ச, அந்த ஒட்டகங்கள் தூங்கும் போது ஏற்கனவே தூங்கிட்டு இருந்த ஒட்டகங்கள் எழுந்து வந்து உன் முன்னாடி நிற்கும். அப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் இன்றியமையாத ஒரு விஷயம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் சவால்களும் போராட்டங்களும் நிச்சயமா இருக்கும். ஆனா அது என்ன மனநிலையோட நம்ம அணுகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உன்னை பொறுத்த வரைக்கும் உன் வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களையும் போராட்டங்களையும் ரொம்ப பர்சனலா நீ உனக்குள்ள எடுத்துட்டு போயிட்ட. அதனாலதான் உனக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்தது. உன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உனக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டேனாலே உனக்குள்ள மனமீதியை உணர்ந்து அந்த சூழ்நிலையில கடந்து போக முடியும். அதனால உன்னுடைய வாழ்க்கையை தைரியமா நம்பிக்கையோட வாழு அப்படின்னு சாது குமார் கிட்ட சொல்லியிருக்காருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் அந்த நேரத்துல உங்களுக்குள்ள மன அமைதியை உணர்ந்து அந்த சூழ்நிலையை நீங்க எப்படி கடந்து போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி உங்களுக்கு நான் சொல்லித் தரேங்க.
இந்த பயிற்சியை காலை மற்றும் இரவு நீங்க தொடர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். நல்ல கம்ஃபர்டபுளா ஒரு இடத்துல ரிலாக்ஸ்டா நீங்க உட்காந்துக்கணுங்க. கண்களை முடிக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பதுல இருந்து ஒண்ணு வரைக்கும் நீங்க ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்ணணும். ஒவ்வொரு கவுண்ட்டுக்கு இடையே ரெண்டு செகண்ட் கேப் விடணுங்க. ஐம்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, இந்த மாதிரி ரிவர்ஸ்ல மனசுக்குள்ள நீங்க கவுண்ட் பண்ணணுங்க. ஐம்பதுல இருந்து ஒண்ணு வரைக்கும் ரிவர்ஸ்ல நீங்க கவுண்ட் பண்ணணும். நீங்க மனசுக்குள்ள ஐம்பதுல இருந்து ஒண்ணு வரைக்கும் கவுண்ட் பண்ணி முடிக்கும் போது ஆல்பா நிலையில இருப்பீங்க. உங்களுக்குள்ள நல்ல ரிலாக்ஸேஷனை உணர முடியுங்க. எண்ணங்களுடைய தாக்கங்கள் இல்லாமல் உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். இப்ப இந்த தன்மையில நீங்க இருக்கும்போது கடந்த காலத்துல ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை காட்சிப்படுத்தல் பண்ணணும். உங்க உணர்வுகளை வெளிப்படுத்தி, அதுவும் குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தி நீங்க தத்ரூபமா காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. என்ன காட்சிகள் பாக்குறீங்க, என்ன சத்தம் கேட்கறீங்க, என்ன ஸ்மெல் பண்றீங்க, என்ன டேஸ்ட் பண்றீங்க, உங்க புலன்களை பயன்படுத்தி அந்த கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த நிகழ்வை, அந்த மகிழ்ச்சியான தருணத்தை மறுபடியும் நீங்க என்ன பண்றீங்க, அதை வாழ்ந்து பாக்குறீங்க. இந்த ஆல்பா நிலையில மனம் நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கும்போது கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியான தருணத்தை உணர்வுகளை வெளிப்படுத்தி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணும்போது உங்களுடைய வலது கை விரல்களை இப்ப நான் சொல்ற மாதிரி பொசிஷன்ல நீங்க வைக்கணுங்க. உங்க பெரு விரலுக்கு மேல ஆள்காட்டி விரலை வைக்கணும். அதே மாதிரி நடு விரலையும் அந்த பெருவிரல் மேல வைக்கணுங்க. ரொம்ப அழுத்தி வைக்க கூடாதுங்க. உங்க பெருவிரல் மேல ஆள்காட்டி விரலையும் அந்த நடு விரலையும் நீங்க பிளேஸ் பண்றீங்க. இந்த பயிற்சி முழுவதும் இந்த மாதிரிதான் பொசிஷன்ல உங்களுடைய வலது கை விரல்கள் இருக்கணுங்க. ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், விஷுவலைசேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு உங்க கண்களை ரிலாக்ஸ்டா நீங்க ஓபன் பண்ணலாங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து சில நாட்கள் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில சில சவாலான சூழ்நிலைகள் வரும்போதும் சரி, சில மனிதர்கள் உங்களை ட்ரிகர் பண்ணும்போது அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா பண்ணலாம், நல்லா சுவாசத்தை மூணு தடவை நல்லா ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய வலது கை விரல்களை இந்த பொசிஷன்ல நீங்க வைக்கணுங்க. அதாவது உங்க பெருவிரலுக்கு மேல ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரலை நீங்க பிளேஸ் பண்ணணும். இப்படி இந்த பொசிஷன்ல உங்க விரல்களை வச்ச உடனேயே உங்களுக்குள்ள ஒரு டீப்பர் ரிலாக்ஸேஷன் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆல்பா நிலைக்கு நீங்க போயிடுவீங்க. குறிப்பா பாசிட்டிவான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த பயிற்சியின் போது கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியான தருணத்தினுடைய அந்த உணர்வுகள் எல்லாம் உங்களுக்குள்ளதான் அங்க இருக்கும். உங்க கை விரல்கள் இந்த பொசிஷன்ல நீங்க வைக்கும் போது மறுபடியும் அந்த பாசிட்டிவான உணர்வுகள்லாம் உங்களுக்குள்ள கொண்டு வரீங்க. அதுவும் குறிப்பா இப்ப இக்கட்டான சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளும் போது இப்ப உங்களுக்குள்ள உணரக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. இந்த பயிற்சியை த்ரீ ஃபிங்கர் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சியை இன்னொரு விதமாவும் நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறு பேருக்கு முன்னாடி போய் நீங்க பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பதட்டம், பயம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நூறு பேருக்கு முன்னாடி பேச போறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து மூணு தடவை சுவாசத்தை ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய வலது கை விரல்களை இந்த பொசிஷன்ல வச்சுக்கோங்க.
வலது கை விரல்களை இந்த பொசிஷன்ல வச்சுட்டு நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். அந்த நூறு பேர் முன்னாடி நீங்க சக்சஸ்ஃபுல்லா பேசுறீங்க, நல்லா உற்சாகமா பேசுறீங்க, நம்பிக்கையோட பேசுறீங்க. அங்க வந்திருக்க எல்லாருமே உங்களை பாராட்டுறாங்க, கை தட்டுறாங்க. அந்த மாதிரி நீங்க தத்ரூபமா காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல்லா நீங்க பேசி முடிச்சது மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் உங்க கண்களை திறங்க. அதுக்கப்புறம் நீங்க உண்மையாவே நூறு பேர் முன்னாடி பேசும்போது உங்களுக்குள்ள ஒரு புது எனர்ஜியை ஃபீல் பண்ணுவீங்க. கான்பிடென்ட்டா உங்களால அந்த நூறு பேருக்கு முன்னாடி பேச முடியுங்க. என்ன விஷயத்த நீங்க காட்சிப்படுத்தல் ஏற்கனவே பண்ணீங்களோ அந்த நிகழ்வு எல்லாமே மறுபடியும் நடக்கிற மாதிரி நீங்க உணர்வீங்க. ஒருவேளை மக்கள் முன்னிலையில நீங்க பேசும்போது உங்களுக்கு பயமோ பதட்டமோ வந்ததுன்னா அந்த நேரத்துல உங்க வலது கை விரல்களை நான் சொன்ன பொசிஷன்ல வைங்க. பயத்தை கடந்து உங்களால அந்த நேரத்துல நம்பிக்கையோட பேச முடியுங்க. இந்த த்ரீ ஃபிங்கர் டெக்னிக்கை நீங்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தி பெரிய மாற்றங்களை உங்களால கொண்டு வர முடியுங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேன்மை அடைஞ்சதாக, கடன் பிரச்சனைகள் நீங்கி பொருளாதார ரீதியா நீங்க நல்ல நிலையில இருக்கிறதாக, வேலை தொழில்ல நீங்க உயர்ந்த நிலைகள் அடைஞ்சதாக, உறவுகளோடு நீங்க மகிழ்ச்சியா இருப்பதாக, இந்த மாதிரி இந்த பயிற்சியின் மூலமாக பாசிட்டிவான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும். இனி அடுத்த சில வாரங்களுக்கு இந்த த்ரீ ஃபிங்கர் டெக்னிக்கை நீங்க பயிற்சி பண்ணி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள்லாம் நிச்சயமா நீங்குங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல துவண்டு போயிடாதீங்க. த்ரீ ஃபிங்கர் டெக்னிக்கை பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தி அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான அந்த இன்டெலிஜென்ஸை உங்களுக்கு நிச்சயமாக வெளிப்படுத்துங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழும் நான் முழுமையா நம்புறேன். இனி உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பாய், அதற்கு நான் பொறுப்பு, நீ எதற்கும் கலங்காதே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.